Hey guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனல் அதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடர் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா ஆல்ரெடி வின் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் last year two thousand twenty த்ரீல வந்து பார்த்திங்கன்னா வேர்ல்டு கப்பை வந்து மிஸ் பண்ணாங்க. எல்லா போட்டிகளுமே வின் பண்ணி இறுதிப் போட்டியில் ஆஸ்திரேலியாவுக்கு எகெயின்ஸ்டாக வந்து பார்த்திங்கன்னா லாஸ் ஆயிட்டாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இறுதிப் போட்டி லாஸ் ஆனதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸிங் ரூமில் பிரதமர் மோடி வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு வந்து ஆறுதல் கூறியிருந்தார். அடுத்தடுத்த போட்டிகளில் வந்து வெற்றிகரமாக முடிக்கணும் அப்படிங்கிற ஆறுதல் வந்து கூறியிருந்தார். அதே போல் ஒரு பிளேயர்ஸும் அடுத்தடுத்த போட்டியில் நாங்கள் ஆர்வத்துடன் ப்ளே பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சொன்ன மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை வந்து வின் பண்ணி பிரதமர் கையாலேயே வந்து பாராட்டும் வாங்கியிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிங்க. T twenty world cup இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்த வரைக்கும் இந்தியா வந்து சாம்பியன்ஸ் வந்து ஆயிட்டாங்க. அகெயின்ஸ்ட் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு அகெயின்ஸ்டாக ப்ளே பண்ணி கஷ்டப்பட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா வின் பண்ணியிருக்காங்க. ஈஸியான ஸ்கோர் டு வின் கடைசியில் இருந்தது சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு. பட் விக்கெட்ஸ் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா பவுலிங் யூனிட்டை வச்சு ஒரு கஷ்டப்பட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்தியா வந்து வின் பண்ணியிருக்காங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ரோஹித் சர்மாவும் மற்றும் விராட் கோலியும் தன்னோட ஓய்வை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதே போல் ரவீந்திர ஜடேஜாவும் அறிவிச்சிருக்காரு. லாஸ்ட் இயரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஓடிஐ ஃபார்மேட்டில் நடந்தது ஃபிஃப்டி ஓவர் மேட்ச். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இருந்தாலும் லாஸ்ட் இயரும் இந்தியா பொறுத்த வரைக்கும் டாப் ஆஃப் the டேபிளில் தான் இருந்தாங்க. அனைத்து போட்டிகளுமே வந்து பார்த்திங்கன்னா முதல் முதல் இறுதி வரை அனைத்து போட்டிகளுமே வின் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இறுதிப் போட்டி மட்டும்தான் லாஸ் ஆனாங்க. எந்த பிரயோஜனமும் இல்லாமல் போச்சு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரன்னர் அப் மட்டும்தான் ஆக முடிஞ்சுது. ஆனால் இந்த இயர் அதே மாதிரி எல்லா போட்டிகளுமே வின் பண்ணாங்க. ஃபைனல்ஸில் என்ன நடக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து இந்தியா மாற்றி எழுதிட்டாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு வின் வந்து பண்ணிட்டாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பிரதமர் கையாலையும் வந்து பார்த்திங்கன்னா பாராட்டுகள் வந்து வாங்கியிருக்காங்க. பிரதமரையும் சந்திச்சிருக்காங்க. ஆல்ரெடி மேற்கிந்திய தீவுகளில் வந்து பார்த்திங்கன்னா புயல் காரணமாக ஃப்ளைட்ஸ் எல்லாமே கேன்சல் பண்ணியிருந்தாங்க. டூ த்ரீ டேஸ் ஆச்சு இந்தியா பொறுத்த வரைக்கும் கப் வின் பண்ணி. அதனால் வந்து பார்த்திங்கன்னா டூ த்ரீ டேஸ் கழிச்சு தான் வந்தாங்க. வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா டெல்லி விமான நிலையத்திலிருந்து வந்தாங்க. உற்சாக வரவேற்பும் அளிக்கப்பட்டது. அதே போல் டெல்லியிலேயே வந்து பார்த்திங்கன்னா பிரதமரையும் சந்திச்சாங்க. அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா மும்பையில் ஒரு மிகப்பெரிய லெவலில் செலிப்ரேஷன் நடக்குது. இந்த போட்டி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா viratkholi மட்டும் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஹோல் டீமுமே எஃபர்ட் போட்டிருக்காங்க. ஹோல் டீம் எல்லா பிளேயர்ஸுமே ஒரு வெல் பெர்ஃபெக்டாக ப்ளே பண்ணனால தான் வந்து பார்த்திங்கன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை வந்து வின் பண்ண முடிஞ்சுது. மும்பையிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய லெவலில் செலிப்ரேஷன் நடந்துட்டு இருக்கு. அடுத்தடுத்த இந்திய பிளேயர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ண போகிறாங்க, அடுத்தடுத்தெல்லாம் எப்படி ஸ்டாட்டிக்ஸ் யூஸ் பண்ண போகிறாங்க, அதே மாதிரி கோச்சை பொறுத்த வரைக்கும் மாற்ற போகிறாங்க, அதற்கான அறிவிப்பும் கூடிய விரைவில் வரும். என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அது வரைக்கும் ஸ்டே டியூன்டு கைஸ்.